இப்ப தமிழ்நாட்டுல பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு விசிகேவோட நிலைப்பாடாவே இருக்கு. ஆனா மாநில அரசு தேர்தல் அறிக்கை கொடுத்து இது வரைக்கும் ந- நிறைவேற்றல. ஸோ ஏன் அதுக்கு என்ன சிக்கல் தமிழ்நாட்டுல பூர்ண மதுவிலக்கு பொறுத்தவரை?
திமுகவுக்கு என்ன சிக்கல் என்பதை திமுக தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் நாங்கள் கூட்டணி கட்சி என்கிற முறையில மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த தேர்தல் வாக்குறுதியை வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
அண்ணா, நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா? மதுக்கடையை திறந்தது யார்? அதான் பேச்சு. திறந்தது மாநில அரசு, அதான் ஐயா கருணாநிதியுடைய அரசு. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே, பக்தவச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே, காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே. அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீ எரியும் போது கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்க முடியுங்கிறது. ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்க, தூக்கி நெருப்புல போட்டு இரு. இதெல்லாம் என்ன பேச்சு? புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா? விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும்? ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா? அதை காரணம் காட்டுறது, கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது. அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு ஒரு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா? கள்ளச்சாராயம் வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா? வர விடமாட்டோம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது, தலைமைகள் தேவைப்படுது. வந்துரும், அவருக்கு போட்டா வந்துரும், இவருக்கு போட்டா வந்துரும். இது என்னது? இது கல் மதுக்கடையை திறந்தது யார்? நீங்க. இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை? குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாடிச்சிட்டு இருக்க. ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல? அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்கிதா இல்லையா? ஏன் கேள்வி கேட்ட தம்பிங்க, குஜராத்தோடைய அமுல் இங்க விற்கிதா இல்லையா? உன்னோட ஆவின் வெளியில போகுதா? இங்க வருது. உனக்கு பால் எங்க இருந்து வருது? ஆந்திரா. தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விற்கணுங்கிறது முடிவு, என்ன விலைக்கு விற்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா? ஆந்திர முதலாளி. அப்புறம் சும்மா வெட்டி பேச்சு, வெறும் வார்த்தையா. நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு, நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது, மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிடுச்சு? அதுவை முதல்ல நாம மூடணும். இப்ப குஜராத்ல மூடி இருக்காங்க, அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடினாதான் நாங்க மூடுவோம்னு சொல்லி. திறந்தது யாரு? திறந்தது யாரு? தமிழ்நாடு அரசு. இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க? எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது. ஒரு காவல்துறைனா சிபிஐ கேட்கிறோங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது. ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா? அது இல்லையா? இது எப்படி? எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது. அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர் தான் எடுக்கணும். ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசிக்கிறது.